அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடம். சூரிய லக்னம் விருச்சகம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் உன்னதமான குறிக்கோள்களை அடைய உங்களை நீங்களே உற்சாகப்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களின் பொறுமையை சிறிது சோதிக்கும் நாளாக அமையும். இன்று இறுக்கமான வேலை காரணமாக பிஸியாக இருப்பீங்க. பணியில வெற்றிக்காக உங்களுடைய சமயோகித புத்தியை பயன்படுத்த வேணும். பதட்டம் காரணமாக உங்க துணையிடத்துல பேசும்போது விரக்தியை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்க்க நேர்மறை எண்ணத்துடன் செயல்படுங்கள். பணப்பற்றாக்குறை காணப்படும். சேமிப்பு குறைந்து காணக்கூடிய நாள். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படலாம். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, உற்சாகமான கதைகளை படிப்பதன் மூலம் வெற்றியின் உயரத்தை தொடுவதற்கான உந்துதல் இன்று காணப்படலாம். இன்று உங்களுடைய முயற்சிகளில் பணியாற்ற வேணும். பொறுமையுடன் இருந்தால் வளர்ச்சி காணலாம். பணிகளில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு சிறிது அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி விஷயத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறிது மகிழ்ச்சி அளிக்காத வகையில் இருக்கு. கவனத்தை ஈர்க்கும் வகையில் சில சம்பவங்கள் நடக்கலாம். சிறிது மன அழுத்தம் இருந்தாலும் தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. நேர்மறை எண்ணத்துடன் இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, மிகுந்த செயல்பாடுகள் காணப்படாது. சவாலான நேரங்களில் பதட்டம் நேரிடும் என்பதால் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேணும். உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி பற்றிய கவலை இருக்கும். பணி சூழல் உங்களுக்கு ஸ்திரத்தன்மை காணப்படாது. இதனால் உங்களுடைய பணிகளை திறமையுடன் கையாள முடியாது. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது. மேலதிகாரிகளின் அதிகாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. உங்கள் அன்பை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக கூற இயலாது. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக உற்சாகமான மனநிலை காணப்படாது. தேவையற்ற மன உளைச்சல் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. பணத்தட்டுப்பாடுகள் காணப்படும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக பணத்தை சேமிக்க இயலாத நிலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, ஆன்மீகத்தில் ஈடுபடுவீங்க. உங்களுடைய செயல்களில் சிறந்த முறையில் செய்ய இதனை நீங்கள் ரிலாக்ஸாக செய்ய வேண்டும். வேலையில் நல்ல ஒரு முடிவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க.
குடும்பத்தில் அமைதியை பராமரிப்பீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாக இருக்குது. பணம் தாராளமாக இருக்கு. ஊக்கத்தொகையோ அல்லது இதர சலுகைகளோ இன்று நீங்கள் பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் நல்ல முறையில் மகிழ்ச்சியான முறையில் அமைத்து கொள்வது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. பணியின் வளர்ச்சி குறித்த கவலை இருக்கும். தற்போதைய கடமைகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். தொடர்பு குறைபாடுகள் காரணமாக குடும்ப உறவுல அசாதாரணமான நிலை இருக்கும். முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது நல்லது. நிதி வளர்ச்சி இன்று சாதகமாக இல்லை. ஸ்திரத்தன்மையை தக்க வைத்து கொள்ள நிதிகளை நீங்கள் கவனமான முறையில் பராமரிக்க வேண்டும். அஜீரண கோளாறுகள் அல்லது தோல்வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, உங்களிடம் காணப்படும் பயம் காரணமாக தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். இதனால் உங்களுடைய முன்னேற்றத்தில் தடைகள் இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தி பணியாற்ற வேண்டியது முக்கியம். நீங்கள் உங்களுடைய தொழில் முறையில் அணுகுமுறையை பராமரிப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அன்பின்மை காரணமாக குடும்ப நல்லுறவு பாதிக்கப்படும். குடும்பத்திற்கென நேரத்தை ஒதுக்க வேண்டும். நிதி நிலைமை சாதகமாக இல்லை. உங்களுக்கு செலவுகள் அதிகரித்து காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை முறையாக திட்டமிட்டு செய்வதன் மூலம் நல்ல பலன்களை காணலாம். தவறான முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்பு உள்ளதன் காரணமாக எந்த ஒரு முடிவுகளையும் யோசித்து செய்ய வேண்டும். பெரியவரிடம் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படுகிறது. உங்களுக்கு இடப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உணர்ச்சி பூர்வமான உணர்வுகளை உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கு. பற்களில் வலி வருவதற்கான வாய்ப்பு உள்ளதால் அதில் கவனம் செலுத்தி மருத்துவம் செய்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, நீங்கள் செய்யும் செயல்களில் கவனம் புத்திசாலித்தனமாக செயல்படுத்துவது நல்லது. முறையான பணிகளை மேற்கொள்ள அனுசரித்து நடக்க வேண்டும். இது உங்களுக்கு வளர்ச்சியை பாதிக்கும். சில சம்பவங்களால் மன அமைதி கெடுக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ பெரியவர்களுடன் ஆலோசனையை பெறுங்கள். உங்களுடைய நிதிகளை பராமரிப்பதில் நீங்கள் மிகவும் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. பிரார்த்தனை மூலம் நேர்மறை ஆற்றல் பெற முடியும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, சாதகமான நாளாக அமையும். உற்சாகமாக இருப்பீங்க. உங்களுடைய செயல்களில் நீங்கள் எளிதாக வெற்றி அடைவீங்க. பெரியவர்களின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. பணியில் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். மேலதிகாரிகளுக்கு உங்களுக்கும் சாதகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
வீட்டில் நடக்க இருக்கும் முக்கியமான விழா தொடர்பாக உங்கள் துணையிடத்தில் பயனுள்ள விவாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். இன்று உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு கணிசமான தொகையை நீங்கள் சம்பாதிக்கலாம். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. திடமான தேக ஆரோக்கியம் காணப்படும். மகிழ்ச்சியாக காணப்படுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணப்பற்றாக்குறை உங்களுக்கு காணப்படும். சேமிப்பு குறைந்து காணப்படும். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. பதட்டம் காரணமாக உங்கள் துணையிடத்தில் பேசும்போது விரக்தியை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்க்க நேர்மறை எண்ணத்துடன் செயல்படுவது நல்லது. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. தலைவலியால் நீங்கள் அவதிப்படலாம். பிரார்த்தனை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். வாழ்க்கையில் உன்னதமான குறிக்கோள்களை அடைய உங்களை நீங்களே உற்சாகப்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களின் பொறுமை சிறிது சோதிக்கும் நாளாக அமைஞ்சிருக்கு. இறுக்கமான வேலை காரணமாக நீங்கள் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, உற்சாகமும் ஆற்றலும் நிறைந்து காணக்கூடிய நாள். எனவே இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டும். உங்களுடைய திட்டங்களை செயலாற்றல் தொடங்குவதற்கு இது மிகவும் சரியான நாள். உங்களுக்கு தொழில் சம்பந்தமான பயணம் காணப்படும். தகவல் பரிமாற்ற திறமை காரணமாக நீங்கள் பாராட்டு பெறுவீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உறவு நிலை காரணமாக உங்களுக்கு உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவது நல்லது. நிதி நிலைமை சிறப்பாக உள்ளது. பயனுள்ள சிறு சிறு செலவுகளை மேற்கொள்வீங்க. அழகு பராமரிப்பு, மருந்து வாங்குதல் போன்றவற்றுக்கு செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழுமையான ஆரோக்கியம் காணப்படும். உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. இன்றைய நாளின் முடிவுகளில் உங்களுக்கு தலைவலி வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, முக்கியமான நிகழ்வுகளில் கவனம் செலுத்த வேணும். பணியிட சூழல் சாதகமாக உள்ளது. உங்களுடைய நல்ல பலன்கள் கிடைத்து மகிழ்ச்சியடையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நல்லுறவுல இறுக்கம் குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. புரிந்துணர்வும் அனுசரணையும் இருந்தால் சரி கட்டி விடலாம். என்று வரவு செலவு சேர்ந்தே காணக்கூடிய நாள். திட்டமிட்டு பணத்தை சேமிப்பது நல்லது. சில சௌகரியங்கள் காணப்படலாம். பொறுமையுடன் இருப்பதும் ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.